வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது காலிமனை விற்பனைக்கு. இந்த இடம் நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரி பக்கம் ஆகிய பகுதிகளில் பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட்டுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரி பக்கம் பகுதிகளில் வீடு மனை வாங்க விற்க தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் நாங்கள் மேற்கூறிய பகுதிகளில் மனை வாங்கி உங்களுக்கு இடம் தெரியவில்லை என்றாலும் எங்களிடம் தொடர்பு கொண்டால் நாங்கள் அந்த இடத்தை உங்களுக்கு காட்டுகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஆர்கேபேட்டை சோளிங்கர் அருகில் கொடைக்கல் கிராமத்தில் பூங்கா நகர் என்ற மனைப்பிரிவுக்கு அருகில் அமைந்துள்ள எம்கேஆர் நகர் என்ற மனைப்பிரிவில் மூன்று மனைகள் விற்பனைக்குள்ளது. தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.